இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெருமாமலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி டீட்டெயில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் வந்துடும். சரிங்களா? இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டர் நாமக்கல் மாவட்டம் Tiruchengode தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் Tiruchengode வட்டம் இறைமங்கலத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாமலைக்கு பக்கத்தில் உப்பிலியாபாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது உப்பிலியாபாளையம் ஸ்கூல் பக்கத்துலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட் அமைஞ்சிருக்குன்னு வச்சுக்கலாம் எங்களோட தோட்டம். இது ஃபுல்லாக நம்ம சர்வே பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மட்டம், அதாவது ரெண்டு பாயிண்ட் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அந்த ரெண்டு பாயிண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தோட்டத்துக்குன்னா நீங்கள் அதை ட்ரில் பண்ணலாம், தப்பே இல்லை. கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 to ஒரு 3 இன்ச்சு தண்ணி ஈல்டு கிடைக்கும் அப்படின்ட்டு தான் நம்ம இந்த இடத்த அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லேயராக கிடச்சிது. அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மட்டம் கிடச்சிது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மட்டம், 5 மட்டத்தையும் சென்டர் பண்ணி தான் மையத்தை நம்ம இந்த இடத்த அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அடிக்கணக்கு செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 to ஒரு 60 அடி அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு 140 இல்லை 150 அந்த ரேஞ்சில் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 270. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடிக்குள்ளே ஓட்டினாவே போதும், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் இப்படி ட்ரில் பண்ணோம். அப்படியே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா 45 அடியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் கிடச்சிது. அந்த மட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு டு ஒரு 3/4 இன்ச்சு தண்ணியாட்டம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மேல் மட்டம் தண்ணி அவ்வளோ தண்ணி வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கேசிங் பைப் போட்டு அடைச்சிட்டாங்க. ஏன்னா லூஸாக போச்சு. கெட்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-55 அடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மண்ணிலே தான் போச்சு, லூஸ் கல். அதனால் கேசிங் பைப் வந்து போட்டு அடைச்சிட்டாங்க. மேல் மட்டத்தை வந்து அந்த 45 அடியில் வந்து அதை கேசிங் பைப் போட்டு அடைச்சிட்டாங்க. அதுக்கு கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அப்படி கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து 110 ஒரு கேப் வந்துச்சு. அந்த மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு தண்ணியாட்ட ஈல்டு கிடச்சிது. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து 170 ஒரு மட்டம் வந்துச்சு. அந்த மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மட்டத்தை சேர்த்து ஒரு 1.5 இன்ச்சு தண்ணியாட்ட ஈல்டு கிடச்சிது. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணாங்க. ஒரு 310 அடுத்த கேப் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆச்சு. அது ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு டு ஒரு 3 இன்ச்சு தண்ணி ஈல்டு கிடச்சிது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 340 அடி ஓட்டி இந்த இடத்த பாயிண்ட் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ விவசாய தோட்டத்திலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? அதாவது நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க எல்லாத்துக்கும் தெரியும் நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு பூப்பு ஒன்பதாக கிடச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உடனுக்குடன் வந்துடும். சரிங்களா? அதாவது நிறைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக அந்த இடத்த வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணுற மாதிரி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல நம்ம போடாமல் இருப்போம். அது என்னென்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணிவிட்டு கூட நம்மகிட்ட சொல்லாமல் கூட இருக்காங்க. அதுலேயும் ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வரும்போது கால் பண்ணுவாங்க. ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது எத்தனை அடி போயிருக்கு, இவ்வளோ தண்ணி வந்திருக்கு அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூட ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணி பேசுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நமக்கு வந்து பேசிகிட்டு இருக்கிறது வீடியோ அனுப்பிச்சுட சொல்லி நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ட்ரில் பண்ணது கூட நமக்கு தெரியாமல் இருக்கலாம் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்தது மட்டும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். போர் போட்டதை அப்லோட் பண்ணாமல் இருப்போம். இதுதான் காரணம் வச்சுக்கோங்களேன். இதையெல்லாம் தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது நீரோட்டம் இருப்பதில் போர்வெல் அமைக்கிறதில்ல அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.